பல்லவ அரசர்களின் சமூகமும் பண்பாடும். பல்லவ அரசர்கள் பௌத்த சமண சமயங்களையும் வேத சமயத்தையும் ஆதரித்தனர். இந்த நோட் பண்ணிக்கோங்க. பல்லவ அரசர்கள் எந்தெந்த சமயத்தை ஆதரித்தனர் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா பௌத்த சமண சமயங்களையும் வேத சமயத்தையும் வந்து பல்லவ அரசர்கள் ஆதரிச்சாங்க. அப்புறம் மேலும் பல்லவ அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இசை, ஓவியம், இலக்கியம் ஆகியவற்றின் புரவலர்களாய் திகழ்ந்தனர். இசை, ஓவியம், இலக்கியம் இதோடைய புரவலர்களாக திகழ்ந்திருக்காங்க பல்லவ அரசர்கள். இந்த புரவலர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ இந்த இசை, ஓவியம், இலக்கியம் இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலைஞர்கள் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்க வந்து திறமையை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, பொருளுதவி வேணும். அதற்கான பொருளுதவி செய்தவங்க தான் பல்லவ அரசர்கள். அவங்கள தான் புரவலர்கள், அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள், அவங்களுக்கு பொருளுதவி செய்வ செய்தவர்கள், அவர்களுக்கு பரிசு கொடுத்தவர்கள். இந்த மாதிரியான பொருள்கள்ல வரும் இந்த புரவலர் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். அவர்கள் பல்லவ அரசர்கள் இசை, ஓவியம், இலக்கியம் ஆகியவற்றின் புரவலர்களாக வந்து பார்த்தீங்கன்னா திகழ்ந்திருக்காங்க. எப்படின்னு பாருங்க. பக்தி மார்க்கத்தை அடிப்படையாக கொண்டு ஆழ்வார்களும் நாயன்மார்களும் புதிய வடிவிலான சைவம், வைணவம் ஆகியவற்றை போதிச்சிருக்காங்க. எதாவது பக்தி மார்க்கத்தை அடிப்படையாக வச்சு யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வடிவிலான சைவம், வைணவம் இதெல்லாத்தையும் போதிச்சாங்க அப்படின்னா ஆழ்வார்களும் நாயன்மார்களும். இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா சில பல்லவ அரசர்கள் ஆழ்வார்களையும் நாயன்மார்களையும் சில பல்லவ அரசர்கள் ஆதரிச்சிருக்காங்க. இவங்கள வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானவங்க அப்பரும் மாணிக்க வாசகரும் சைவ அடியார்களாகவும் நம்மாழ்வாரும் ஆண்டாளும் வைணவ அடியார்களாகவும் விளங்கினர். இந்த ஆழ்வார்கள் நாயன்மார்கள்ல ரொம்பவும் முக்கியமானவங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் நாயன்மார்கள் அப்படின்னு சொன்ன உடனே தெரியக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த அப்பரும் மாணிக்க வாசகரும் சைவ அடியார்கள்ல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்மாழ்வாரும் ஆண்டாளும் வந்து பார்த்தீங்கன்னா வைணவ அடியார்கள்ல நமக்கு தெரியக்கூடியவங்க. யார் யார்? அப்பரும் மாணிக்க வாசகரும் சைவ அடியார்களாகவும் நம்மாழ்வாரும் ஆண்டாளும் வந்து பார்த்தீங்கன்னா வைணவ அடியார்களாகவும் விளங்கினாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. பக்தி மார்க்கத்தை போதிப்பதை நோக்கமாக கொண்ட இந்த இயக்கம் சமஸ்கிருதத்தை விடவும் தமிழுக்கு முன்னுரிமை வழங்கியது. நல்லா பார்த்துக்கோங்க. அப்போது பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில் சமஸ்கிருதத்தை விட தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அதிகமாக வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இதுலேருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இந்த பக்தி மார்க்கத்தை போதிப்பதை நோக்கமாக கொண்ட இந்த இயக்கம் சமஸ்கிருதத்தை விடவும் தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நல்லாவே தெரியும். நமக்கு தெரிந்த மொழியில் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாதான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும், அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளால் சிந்திக்க முடியும். நமக்கு தெரியாத மொழியில் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தெளிவாக தான் அவங்க போதிச்சாலும் சரி நமக்கு புரிய போகிறது கிடையாது. அதனால் இந்த இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி மார்க்கத்தை போதிப்பதை சமஸ்கிருதத்தை விட தமிழுக்கு வந்து முன்னுரிமை வழங்கியிருக்காங்க. சமய கூட்டங்களில் பங்கேற்க பெண்கள் ஊக்குவிக்கப்பட்டிருக்காங்க பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில். தமிழ் பக்தி வழிபாடு பௌத்த சமண சமயங்களுடன் போட்டி போட்டது. தமிழ் பக்தி வழிபாடு எதோட போட்டி போட்டதுன்னா இந்த பௌத்த சமண சமயங்களோட போட்டி போட்டிருக்கு. இதன் விளைவா என்ன போயிடுச்சு அப்படின்னா பௌத்தமும் சமணமும் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இருந்து படிப்படியாக வீழ்ச்சியுற்றன. அதாவது பக்தி இந்த பக்தி மார்க்கத்தை வந்து போதிக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ இந்த போதிக்கிறவங்க யாருங்க அப்படின்னா சைவ அடியார்களும் இந்த வைணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா போதிக்கிறாங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாட்டில் இந்த சைவத்தையும் வைணவத்தையும் ஒன்றா சேர்ந்து இந்து அப்படின்ற ஒரு மதமாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பௌத்தமும் சமணமும் இருந்தது. இப்போது இந்த தமிழ் பக்தி வழிபாடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த வைணவமும் சவ சைவமும், சரிங்களா. இதுதான் தமிழ் பக்தி வழிபாடுன்னு சொல்கிறோம். இந்த தமிழ் பக்தி வழிபாடு பௌத்த சமண சமயங்களோட வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுச்சு. தமிழ் கூட வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டிருக்கு. அப்படி போட்டி போடு போட்டும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பௌத்தமும் சமணமும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இருந்து படிப்படியாக வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பௌத்தம் சமயம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ரேராக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அங்கங்கே மேபி ஒரு சிலர் இருப்பாங்க, ரொம்பவும் ரேர், கிடையவே கிடையாது இல்லைங்களா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கூட இந்த பௌத்தமும் சமணமும் போட்டி போட்டதுனால வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ அரசர்களுடைய சமூகமும் பண்பாடும்.